வணக்கம் நண்பர்களே, Bawa Cric Tamil சேனலூடாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்கள் அத்தனை பேர்களையும் இந்த காணொலியூடாக சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொள்கிறேன். குறிப்பாக பாகிஸ்தானிலே 3 அணிகள் பங்கு பெற்றுகின்ற மிக பிரம்மாண்டமான ஒரு கிரிக்கெட் சுற்றுத்தொடர் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. நேற்றைய தினம் இந்த தொடர் ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. பாகிஸ்தான், இலங்கை, அதே போன்று ஜிம்பாப்வே ஆகிய 3 அணிகள் பங்கு பெற்றுகின்ற இந்த தொடர் ஏற்கனவே ஆப்கானிஸ்தான் இந்த தொடருக்கு பங்கு பெற்றும் என்பதாக எதிர்பார்க்கப்பட்டிருந்தாலும் அவர்கள் அதனை தவிர்த்ததன் பிற்பாடு ஜிம்பாப்வே இந்த தொடருக்காக வேண்டி இணைத்துக் கொள்ளப்பட்டிருந்தார்கள். நேற்றைய போட்டி முதலாவது போட்டி ஜிம்பாப்வே வெர்சஸ் பாகிஸ்தான் அணிகளான போட்டி இடம்பெற்றது. அருமையான போட்டி, அட்டகாசமான போட்டி. குறிப்பாக மீண்டும் அணிக்குள் வந்திருந்தார் பாபர் அசாம். அதே போன்று ஜிம்பாப்வே அணியும் மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்தாடி இருந்தார்கள். குறிப்பாக முதல்ல துடுப்படுத்தாடிய 4 சுழற்சியில் வெற்றி பெற்று முதல்ல துடுப்படுத்தாடிய ஜிம்பாப்வே அணி மொத்தமாக 147 ஓட்டங்களை பெற்றிருந்தார்கள். 8 விக்கெட்டுகளை இழந்து குறிப்பாக ஒரு கட்டத்தில் 20 ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையில் ஒரு கட்டத்தில் ஜிம்பாப்வே அணி மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்தாடி 90 ஓட்டங்களுக்கு ஒரு விக்கெட்டினை மாத்திரமே இழந்திருந்தார்கள். ஆரம்பம் அருமையாக இருந்தது. மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்தாடி இருந்தார்கள் ஜிம்பாப்வே அணியினர். குறிப்பாக பெனட் மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்தாடி அற்புதமான முறையில் துடுப்படுத்தாடி 49 ஓட்டங்களை பெற்றிருந்தார். அதே போன்று 36 பந்துகளுக்கு இதில் 8 4 ஓட்டங்கள் அடங்கலாக. அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் மறுமணி 30 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 22 பந்துகளுக்கு 3 4 ஓட்டம் ஒரு 6 ஓட்டம் அடங்கலாக. அதே போன்று டைலர் 14 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 14 பந்துகளுக்கு 2 4 ஓட்டம் அடங்கலாக. அதே போன்று பார்ல் 8 ஓட்டத்தினை பெற்றுக் கொடுத்திருந்தார். அணியுடைய தலைவர் சிக்கந்தர் ராசா 34 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 24 பந்துகளுக்கு இதிலே 3 4 ஓட்டம் ஒரு 6 ஓட்டம் அடங்கலாக. மொத்தமாக ஜிம்பாப்வே அணி பெற்றுக்கொண்ட ஓட்ட எண்ணிக்கை 147 ஓட்டங்களை பெற்றிருந்தார்கள். 8 விக்கெட்டுகளை இழந்து 20 ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையிலே பாகிஸ்தான் அணியினர் 3 எக்ஸ்ட்ரா ரன்களை கொடுத்திருந்தார்கள். அதே போன்று 3 வைட் பந்துகளையும் வீசியிருந்தார். பாகிஸ்தானுடைய பந்துவீச்சு பிரதியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் சைன் ஷா அஃப்ரிடி 4 ஓவர் பந்து வீசி 34 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து ஒரு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். மிர்சா 3 ஓவர் பந்து வீசி 21 ஓட்டத்தினை விட்டுக் கொடுத்து ஒரு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். அதே போன்று சைம் அய்யூப், முகமது ஆகியோர் தலா ஒவ்வொரு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார்கள். அதே போன்று முகமது நவாஸ் 4 ஓவர் பந்து வீசி 22 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து 2 விக்கெட்டுகளை கைப்பற்றியது மாத்திரமல்லாமல் மிகச்சிறப்பான முறையிலே துடுப்படுத்தாடி தான் மிகச்சிறந்த ஒரு சகலத்துறை வீரர் என்பதாக தொடர்ச்சியாக நிரூபித்து வந்து கொண்டிருக்கின்றார். பதிலுக்கு துடுப்படுத்தாடிய பாகிஸ்தான் அணியினர் 151 ஓட்டத்தினை பெற்றிருந்தார்கள். 5 விக்கெட்டுகளை இழந்து 19.2 பந்து வீச்சு பிரதியில். பாகிஸ்தான் அணி சார்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ஆரம்ப துடுப்பாளர் ஃபர்ஹான் 16 ஓட்டங்களோடு ஆட்டமிழந்து வெளியேறினார். 15 பந்துகளுக்கு 3 4 ஓட்டம் அடங்கலாக. அதே போன்று சைம் அய்யூப் 22 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 26 பந்துகளுக்கு ஒரு 4 ஓட்டம் ஒரு 6 ஓட்டம் அடங்கலாக. பாபர் அசாம் 0 ஆட்டம் இருந்து வெளியேறியிருந்தார். 2 பந்துகளை சந்திச்சு. அதே போன்று சமான் 44 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 32 பந்துகளுக்கு 2 4 ஓட்டம் 2 6 ஓட்டம் அடங்கலாக. அதே போன்று யூசுப் கான் 37 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார் 28 பந்துகளுக்கு. அதே போன்று முகமது நவாஸ் ஆட்டம் இழக்காமல் 21 ஓட்டத்தினை பெற்றுக் கொடுத்திருந்தார். 12 பந்துகளுக்கு 2 4 ஓட்டம் ஒரு 6 ஓட்டம் அடங்கலாக. இந்த போட்டியிலே பாகிஸ்தான் அணியினர் 151 ஓட்டத்தினை பெற்றிருந்தார்கள். 5 விக்கெட்டுகளில் இருந்து 19.2 பந்து வீச்சு பிரதியிலே. குறிப்பாக பாகிஸ்தான் 5 விக்கெட்டுகள் வித்தியாசத்திலே வெற்றி பெற்றிருந்தார்கள். இந்த முக்கோணத்தொடருடைய முதலாவது போட்டியினை விளையாடி முதலாவது போட்டியில் வெற்றி அடைந்திருக்கின்றார்கள் பாகிஸ்தான் அணியினர். நாளைய தினம் இடம்பெற இருக்கின்ற போட்டி மிக முக்கியமான ஒரு போட்டி. இலங்கை விசஸ் ஜிம்பாப்வே அணிகளுக்கான போட்டி நாளைய தினம் இடம்பெற இருக்கின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த போட்டி முடிந்த பிற்பாடு ஸ்கோர் விவரங்களோடு உங்களை சந்திக்க நான் காத்துக் கொண்டிருக்கிறேன். அதுவரைக்கும் உங்களிடம் விடைபெற்று செல்லும் நான் ஆர்ஜே ஆசிர். வணக்கம் நேர்களே.